அனைத்து தமிழ் உறவுகளுக்கும் அன்பு வணக்கங்கள். இது உங்கள் நெற்றிக்கண், நான் உங்கள் magizhan. வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தல்ல சீமானுக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் ஒரு மிகப்பெரிய வளர்ச்சி காத்துக்கிட்டு இருக்கு. சீமானும் நாம் தமிழர் கட்சியும் மட்டும்தான் தமிழ்நாட்டுக்கான ஒரே மாற்று அரசியல் பேசக்கூடிய கட்சி. இத நான் சொல்லலைங்க, திமுக ஒரு ரகசிய கணக்கெடுப்பை நடத்தி இருக்கு. அதுல தான் இது தெரிய வந்திருக்கு. அது மட்டும் இல்லாம அந்த ரகசிய கருத்து கணிப்புல இந்த கரூர் சம்பவத்திற்கு பிறகு விஜய் அவர்கள் தேர்தலில் தனித்து போட்டியிட்டால் எவ்வளவு வாக்குகள் வாங்குவாரு, அவர் ஜெயிப்பாரா மாட்டாரா, ஒருவேளை கூட்டணி வச்சு தேர்தலில் போட்டியிட்டா எவ்வளவு வாக்குகள் வாங்குவாரு, அது திமுகவோட வெற்றியை பாதிக்குமா இல்லையா, திமுக மறுபடியும் வெற்றி பெற்று ஆட்சிக்கு வருமா இல்லையா என்பது எல்லாமே அந்த கருத்து கணிப்பின் மூலமாக தெரிய வந்திருக்கு. சோ அந்த கருத்து கணிப்பை பத்தி தான் இந்த காணொலியில ரொம்ப விரிவா பேச போறோம். வாங்க பேசலாம்.
நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே.
இந்த கரூர் சம்பவத்திற்கு பிறகு விஜயோட செல்வாக்கு கொஞ்சம் கூட குறையவே இல்லை. மக்கள் விஜய் மேல வச்சிருக்கிற நம்பிக்கை கொஞ்சம் கூட மாறவே இல்லை. வரப்போற சட்டமன்ற தேர்தலில் அவர் மட்டும் தனித்து போட்டியிட்டால் அவரு 23 விழுக்காடு வாக்குகளை வாங்குவாரு. அது மட்டும் இல்லாம வரப்போற 2029 நாடாளுமன்ற தேர்தல்லையும் சரி, 2031 சட்டமன்ற தேர்தல்லையும் சரி, விஜய்க்கு மிகப்பெரிய வாய்ப்புகள் காத்துக்கிட்டு இருக்கு. அவர்தான் திமுகவிற்கு சரியான போட்டியா இருப்பாரு. அதிமுக எல்லாம் வர தேர்தலோட காணாம போயிடும் அப்படின்னு திமுக நடத்திய அந்த ரகசிய கருத்து கணிப்புல தெரிய வந்திருக்கு. தவளை தன் வாயால் கெடும் என்பது போல திமுக நடத்திய இந்த ரகசிய கருத்து கணிப்பால விஜய் அவர்கள் யாருடைய அரசியல் லாபத்திற்காக இந்த தேர்தல் அரசியல்ல இறக்கிவிடப்பட்டிருக்கிறாரு, யாரை மீண்டும் வெற்றி பெற வைப்பதற்காக அவரு அரசியலுக்கு வந்திருக்கிறாரு என்பது எல்லாமே இந்த கருத்து கணிப்பு மூலமா வெட்ட வெளிச்சமா தெரிய வந்துருச்சு. அண்ணன் கேப்ரியல் அடிக்கடி ஒரு விஷயத்த சுட்டி காட்டுவாரு. விஜயும் அவருடைய கட்சியும் திமுகவிற்கு மிகப்பெரிய சொத்து. திமுக மறுபடியும் வெற்றி பெற்று ஆட்சி அதிகாரத்துக்கு வரணும் அப்படின்னா அதற்கு விஜய் கட்டாயம் திமுகவிற்கு தேவை. ஏன்னா விஜய் அவர்கள் தேர்தலில் தனிச்சு போட்டியிட்டால் மட்டும்தான் திமுக எதிர்ப்பு வாக்குகள் பல முனைகள்ல சிதறி மறுபடியும் திமுகவே ஆட்சிக்கு வர முடியும். சோ அண்ணன் கேப்ரியல் சொன்னது உண்மை என்பதை நிரூபிக்கிற விதமா தான் திமுக நடத்தின இந்த ரகசிய கருத்து கணிப்பும் இருக்கு. தப்பி தவறி விஜய் மட்டும் அதிமுக பாஜக கூட கூட்டணிக்கு போயிட்டாருன்னு வைங்க, அவ்வளவுதான், திமுக கதை முடிஞ்சது. ஆனா அதே நேரம் விஜய் அவர்கள் தனிச்சு போட்டியிட்டால் அது திமுகவிற்கு மிகப்பெரிய லாபம். சோ என்ன ஆனாலும் சரி, விஜய் கூட்டணி வச்சிடக்கூடாது என்பதில் திமுக ரொம்ப குறியா இருக்கிறாங்க. சரி, இப்ப இந்த கருத்து கணிப்பை பத்தி கொஞ்சம் விரிவா பார்க்கலாமா? இந்த கருத்து கணிப்பை பொறுத்த வரைக்கும் இது ரெண்டு விதமா எடுக்கப்பட்டிருக்கு. ஒன்னு, விஜய் தனித்து போட்டியிட்டால் யாருக்கு எவ்வளவு விழுக்காடு வாக்குகள் கிடைக்கும். ரெண்டாவது, விஜய் அதிமுக பாஜக உடன் கூட்டணி வைத்தால் யாருக்கு எவ்வளவு விழுக்காடு வாக்குகள் கிடைக்கும். திமுக மீண்டும் வெற்றி பெற்று ஆட்சிக்கு வருமா இல்லையா? இதன் அடிப்படையில தான் இந்த கணக்கெடுப்பு நடத்தப்பட்டிருக்கு. இப்ப இதன்படி விஜய் அவர்கள் அதிமுக பாஜக உடன் கூட்டணி சேர்ந்தால் திமுகவிற்கு 50 விழுக்காடு வாக்குகளும், அதிமுக பாஜக தவெக கூட்டணிக்கு 35 விழுக்காடு வாக்குகளும், சீமானுக்கு 12 விழுக்காடு வாக்குகளும், மற்ற கட்சிகளுக்கு 3 விழுக்காடு வாக்குகளும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுது. ரெண்டாவது, ஒருவேளை விஜய் அவர்கள் தனித்து போட்டியிட்டால் அவருக்கு 23 விழுக்காடு வாக்குகளும், அதிமுக பாஜக கூட்டணிக்கு 22 விழுக்காடு வாக்குகளும், சீமானுக்கு 5 விழுக்காடு வாக்குகளும், திமுகவிற்கு 45 விழுக்காடு வாக்குகளும் கிடைக்கும் அப்படின்னு இந்த ரகசிய கணக்கெடுப்பு சொல்லுதாம். அதாவது இந்த ரெண்டு கணக்கெடுப்பும் சொல்ல வர்றது ஒன்னே ஒண்ணு மட்டும்தான். விஜய் அவர்கள் தனித்து போட்டியிட்டாலும் சரி, இல்லைன்னா அதிமுக பாஜகவுடன் கூட்டணி வச்சு தேர்தலில் போட்டியிட்டாலும் சரி, எப்படி பார்த்தாலும் வரப்போற 2026 சட்டமன்ற தேர்தலில் திமுக தான் மறுபடியும் வெற்றி பெற்று ஆட்சிக்கு வரும். ஆனா ஒருவேளை விஜய் அவர்கள் தனித்து போட்டியிட்டால் அவருக்கு 23 விழுக்காடு வாக்குகள் கிடைக்கும். அது மட்டும் இல்லாம 2029 நாடாளுமன்ற தேர்தல்லையும் 2031 சட்டமன்ற தேர்தல்லையும் அவருக்கு மிகப்பெரிய வளர்ச்சி காத்துக்கிட்டு இருக்கு. அவருக்கு மிகப்பெரிய வாய்ப்புகள் இருக்கு. அவர் தான் திமுகவிற்கு ஒரு நல்ல போட்டியா இருப்பாரு. அதிமுக எல்லாம் வரப்போற தேர்தலோட காணாம போயிடும் அப்படின்னு சொல்ல வராங்க. ஆனா இது உண்மை கிடையாது. இப்ப விஜய் தனித்து போட்டியிட்டால் அவருக்கு 23 விழுக்காடு வாக்குகள் வருமா இல்லையா என்பதை பற்றி தனியா பேசலாம். ஆனா இவங்க சொல்ற மாதிரி விஜய் அவர்கள் தனித்து போட்டியிட்டால் அது திமுகவிற்கு மிகப்பெரிய லாபம் தான். திமுக தான் மறுபடியும் ஆட்சிக்கு வரும். ஆனா ரெண்டாவதா ஒண்ணு சொன்னாங்க தெரியுமா, விஜய் அவர்கள் கூட்டணி வைத்தாலும் திமுக தான் ஆட்சிக்கு வரும் அப்படின்னு. அது உண்மை கிடையாது. தப்பி தவறி விஜய் அவர்கள் அதிமுக பாஜக கூட்டணிக்குள்ள போயிட்டாரு அப்படின்னா 2011 சந்தித்த தோல்வியை விட மிக மோசமான ஒரு தோல்வியை திமுக சந்திக்கும். எதிர்கட்சியாக கூட திமுகவால வர முடியாது. அதுதான் இன்றைக்கு இருக்கின்ற அரசியல் சூழல். உண்மையை சொல்லணும் அப்படின்னா திமுக ரொம்பவே பயந்து போயிருக்கிறாங்க. சரி, இப்ப இந்த கணக்கெடுப்பை பத்தியும் இப்ப நான் சொன்ன விவரங்களை பத்தியும் கொஞ்சம் விரிவா பார்க்கலாமா? அப்பதான் உங்களுக்கும் தெளிவா புரிய வரும். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் திமுக ஆதரவு வாக்குகளை விட திமுக எதிர்ப்பு வாக்குகள் தான் ரொம்ப ரொம்ப அதிகம். இப்ப நடக்கிற திமுக ஆட்சியை தோற்கடிக்கணும், அவங்கள வீட்டுக்கு அனுப்பணும் அப்படின்னா மக்கள் முன்னாடி 3 வாய்ப்புகள் மட்டும்தான் இருக்கு. ஒன்னு, அதிமுக பாஜக கூட்டணி. ரெண்டாவது, உண்மையான மாற்று அரசியலை பேசி தொடர்ந்து எல்லா தேர்தல்களிலும் தனித்தே போட்டியிட்டு தன்னுடைய தனித்துவத்தை இழக்காத நாம் தமிழர் கட்சி சீமான். மூன்றாவது, புதிதாக தேர்தல் அரசியலுக்கு வந்துள்ள விஜயும் தமிழக வெற்றி கழகமும். மக்கள் திமுகவை தோற்கடிக்கணும்னு நினைச்சு இவங்க 3 பேருக்குமே ஓட்டு போட்டா இந்த திமுக எதிர்ப்பு வாக்குகள் 3 முனைகள்ல சிதறி பிரிஞ்சு யாருக்குமே பெரும்பான்மை கிடைக்காம மறுபடியும் திமுகவே ஆட்சிக்கு வந்துரும். இதத்தான் திமுக விரும்புது. அதனால தான் விஜய்க்கு பில்டப் கொடுக்கிற மாதிரியும் அவருக்கு ஐஸ் வைக்கிற மாதிரியும் ஒரு ரகசிய கருத்து கணிப்பை வெளியிட்டு இருக்கிறாங்க. விஜய் அவர்கள் தனித்து போட்டியிட்டால் அவருக்கு 23 விழுக்காடு வாக்குகள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அவரை கூட்டணி சேர விடாம பாத்துக்கிறாங்க. ஒரு நல்ல அரசியல்வாதிக்கு, ஒரு நல்ல அரசியல் தலைவனுக்கு எது தெரியுமா அழகு? தான் வெற்றி பெறுவதற்கு ஒரு வலுவான கூட்டணி அமைக்கிறது மட்டும் கிடையாது, தனக்கு அமைஞ்ச மாதிரி எதிராளிக்கு, எதிர்கட்சிக்கு ஒரு வலுவான கூட்டணி அமைய விடாம பாத்துக்கிறது தான் உண்மையான ஒரு அரசியல் தலைவருக்கு அழகே. அதைத்தான் திமுக இந்த ரகசிய கருத்து கணிப்பு மூலமா செய்ய பாக்குது. வெளிப்படையா சொல்லணும்னா இது ரகசிய கருத்து கணிப்பே கிடையாது. திட்டமிட்டு திமுகவால் உருவாக்கப்பட்ட ஒரு போலி கருத்து கணிப்பு. திமுக பயந்து போயிருக்கிறாங்க. என்ன ஆனாலும் சரி விஜய் கூட்டணிக்கு போயிடக்கூடாது, போயிட்டாருன்னா நாம ஜெயிக்க முடியாது, அதனால அவருக்கு பில்டப் ஏத்தி அவரை கூட்டணிக்குள்ள போக விடாம பாத்துக்கிறாங்க. இதுல இன்னொரு நுட்பமான செய்தியும் இருக்கு, நல்லா கவனிங்க. திமுகவோட இந்த ரகசிய கருத்து கணிப்புல என்ன சொல்ல வராங்க? விஜய் அவர்கள் தனித்து போட்டியிட்டால் அவருக்கு 23 விழுக்காடு வாக்குகளும் அதிமுக பாஜக கூட்டணிக்கு மொத்தமாகவே 22 விழுக்காடு வாக்குகளும் கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இது எப்படி சாத்தியமாகும்? இதுல ஏதாச்சும் லாஜிக் இருக்கா? இப்ப கடந்த 2021 சட்டமன்ற தேர்தல் முடிவுகளை எடுத்து பாருங்க. அதிமுக மொத்தமாக 39 விழுக்காடு வாக்குகளை எடுத்தாங்க. திமுக 45 விழுக்காடு வாக்குகளை எடுத்தாங்க.
2021 சட்டமன்ற தேர்தலின் போது அதிமுக பாஜக கூட்டணியில இருந்தாங்க. ரெண்டு பேருமே சேர்ந்து 39 விழுக்காடு வாக்குகளை எடுத்தாங்க. ஆனா 2024 நாடாளுமன்ற தேர்தலின் போது அதிமுக பாஜக தனித்தனியா போட்டி போட்டாங்க. அந்த சமயத்துல அதிமுக 23 விழுக்காடு வாக்குகளையும் பாஜக கூட்டணி 18 விழுக்காடு வாக்குகளையும் வாங்கினாங்க. இப்ப மறுபடியும் இவங்க ரெண்டு பேரும் கூட்டணி சேர்ந்து இருக்கிறாங்க. அப்படி சேர்ந்த பிறகும் கூட கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக வாங்கிய வாக்கு விழுக்காட்டை விட ஒரு விழுக்காடு குறைவாகத்தான் வரப்போகின்ற சட்டமன்ற தேர்தல்ல வாங்குவாங்க அப்படின்னு திமுகவோட இந்த ரகசிய கருத்து கணிப்பு சொல்லுது. அதைத்தான் கேட்டேன், இதுல ஏதாச்சும் லாஜிக் இருக்கா? இது சாத்தியமா? பாஜக இப்ப மறுபடியும் கூட்டணி வச்சிருக்கிறாங்கல்ல, அவங்க நாடாளுமன்ற தேர்தல்ல எடுத்த வாக்கு விழுக்காட்டுல கொஞ்சம் கூட அதிமுகவிற்கு வராதா? மொத்தமாகவே விஜய்க்கு தான் போகுமா? அது சாத்தியமா? அப்படியெல்லாம் தேர்தல் அரசியல்ல நடக்குமா? சோ இது முழுக்க முழுக்க திமுகவால் தயாரிக்கப்பட்ட ஒரு போலி கருத்து கணிப்பு. கருத்து கணிப்பு கூட கிடையாது, இது கருத்து திணிப்பு, வலிந்து திணிக்கிறாங்க. விஜய் கூட்டணிக்கு போயிடாதீங்க, நீங்க தனிச்சே நில்லுங்க, நீங்க தனிச்சு நின்னாலே அதிமுக பாஜக கூட்டணியை விட அதிகமா ஓட்டு வாங்குவீங்க அப்படின்னு எல்லாம் விஜய்க்கு ஆசை காட்டுறாங்க. புரியுதா உங்களுக்கு? ஆனா உண்மை என்ன தெரியுமா? இன்னைக்கு இருக்கின்ற அரசியல் சூழல்ல விஜய் அவர்கள் அதிமுக பாஜக கூட்டணி பக்கம் போனாருன்னு வைங்க, அவ்வளவுதான், திமுக கதை முடிஞ்சது. திமுக மொத்தமா காலி. மிக மோசமான ஒரு தோல்வியை திமுக சந்திக்கும். அதுதான் உண்மையான அரசியல் சூழல். சரிப்பா, அப்படியே இருந்தாலும் விஜய் எப்படி அதிமுக பாஜக கூட்டணிக்கு போவாரு? விஜய் தான் பாஜகவை தன்னுடைய கொள்கை எதிரி அப்படின்னு சொல்றாரே, அப்படி இருக்கும்போது தன்னுடைய கொள்கை எதிரி இருக்கின்ற கூட்டணிக்குள்ள விஜயால எப்படி போக முடியும் என்கின்ற கேள்வி உங்களுக்கு இயல்பாகவே வரும். ஆனா விஜயை பொறுத்த வரைக்கும் விஜயோட கட்சியில அவர்தான் முக்கியம். கொள்கை, கோட்பாடு, சித்தாந்தம், தத்துவம் இதெல்லாம் ரெண்டாம் பட்சம் தான். இன்னும் சொல்ல போனா அவங்களுக்கு உருப்படியா ஒரு கொள்கை, கோட்பாடு, சித்தாந்தம், தத்துவம் எதுவுமே கிடையாது. எதை பற்றிய புரிதலும் விஜய்க்கும் கிடையாது, அவங்க கட்சிக்காரங்களுக்கும் கிடையாது, அவங்களோட தொண்டர்களுக்கும் கிடையாது. விஜய் கட்சியின் தொண்டர்களை பொறுத்த வரைக்கும் விஜய் என்ன சொல்றாரோ அது மட்டும்தான் அவங்களுக்கு வேத வாக்கு. விஜய் காட்டின இடத்துல பாய்வாங்க, விஜய் நீட்டின இடத்துல மேய்வாங்க. இது மட்டும்தான் அவங்களுக்கு தெரிஞ்ச அரசியல். நாளைக்கே திமுகவை தோற்கடிக்கணும், திமுக என்னுடைய அரசியல் எதிரி, அதிமுகவிற்கு இருக்கின்ற ஒரே எதிரி எதிர்கட்சி திமுக தான். சோ எதிரியோட எதிரி எனக்கு நண்பன் என்கின்ற முறையில் விஜய் அவர்கள் அதிமுக பாஜக கூட்டணிக்குள்ள போயிட்டாருன்னு வைங்க, நிச்சயமாக விஜய் கட்சியின் தொண்டர்கள் அதை ஏத்துக்குவாங்க.
இப்ப அங்க கொள்கை எதிரி பாஜக இருக்குதே அப்படின்னு கேட்டா, பாஜக கொள்கை எதிரி மட்டும்தானே, அரசியல் எதிரி கிடையாதே. புரியுதா உங்களுக்கு? பாஜக கூட விஜய்க்கு கொள்கையில மட்டும்தான் முரண்பாடு, அவங்களோட அரசியல்ல இவருக்கு எந்த முரண்பாடும் கிடையாது. சோ திமுகவை தோற்கடிக்கணும், அதுக்கு அரசியல்ல பாஜக கூட சேர்றது தப்பு இல்ல. இந்த தேர்தல்ல மட்டும்தான் நாங்க எல்லாரும் ஒன்றிணைந்து போட்டி போட போறோம் அப்படின்னு ஒரு மொக்க காரணத்தை சொன்னா கூட விஜயோட தொண்டர்கள் கட்டாயமா ஏத்துக்குவாங்க. சரி, மக்கள் எதிர்ப்பாங்களே அப்படின்னு கேட்டா அதுக்கும் வாய்ப்பு இல்ல. ஏன்னா நம்முடைய மக்கள் எல்லாத்தையுமே மறந்துடுவாங்க. நீங்களே சிந்திச்சு பாருங்க, 1999ல இருந்து 2002 வரைக்கும் பாஜக கூட கூட்டணி வச்சு ஆட்சி அதிகாரத்துல பங்கு கொண்டு எல்லா விதமான வசதிகளையும் ஆண்டு அனுபவித்த திமுக இன்னைக்கு வந்து நான் தான் பாஜகவிற்கு உண்மையான எதிரி அப்படின்னு சொல்றத நம்முடைய மக்கள் ஏத்துக்கிட்டாங்கல்ல. என்னடா நீ தானே கடந்த காலத்துல அவன் கூட கூட்டணி வச்சு ஆட்சி அதிகாரத்துல இருந்த, இன்னைக்கு வந்து நீ பாஜகவோட எதிரின்னு சொல்றியே அப்படின்னு மக்கள் எங்கேயாச்சும் கேள்வி கேட்டாங்களா? சுத்தமா திமுக செய்த துரோகத்தை மறந்துட்டாங்க. இதேதான் நாளைக்கு விஜய்க்கும் நடக்கும். மறதி நம்முடைய தேசிய வியாதி. நாளைக்கே விஜய் இந்த கூட்டணியில இருந்து வெளியே வந்து, அதாவது 2026 சட்டமன்ற தேர்தல் முடிஞ்ச பிறகு அந்த அதிமுக பாஜக கூட்டணியில இருந்து வெளியே வந்து என்னுடைய அரசியல் எதிரிய நான் வீழ்த்திட்டேன், என்னுடைய கூட்டணி ஒப்பந்தம் முடிஞ்சு போச்சு, இனி நான் தனித்து தான் போட்டியிடுவேன், பாஜகவுடன் எங்களுடைய கொள்கை சண்டை தொடரும் அப்படின்னு பேசினாருன்னு வைங்க, மக்கள் எல்லாத்தையும் மறந்து ஏத்துக்குவாங்க. ஏன்னா நம்முடைய மக்களின் அரசியல் புரிதல் அப்படிப்பட்டது. என்னடா மக்களை குறை சொல்றானே அப்படின்னு தயவு செஞ்சு என்ன தப்பா எடுத்துக்காதீங்க உறவுகளே. நீங்களே சிந்திச்சு பாருங்க. கடந்த காலத்துல குஜராத் இனப்படுகொலை நடந்த போதும் கூட பாஜகவுடன் கூட்டணி வைத்து கொஞ்சி குழாவிய கட்சி திமுக. ஆனா அவன் இன்னைக்கு வந்து நான் தான் பாஜகவிற்கு எதிரி அப்படிங்கிறான், நான் தான் இஸ்லாமிய மக்களுக்கு உண்மையான பாதுகாவலன் அப்படின்னு சொல்றான். அதையெல்லாம் இஸ்லாமிய நண்பர்களும் சொந்தங்களும் நம்பி ஏத்துக்கலையா? இதேதான் நாளைக்கு விஜய்க்கும் நடக்க போகுது. அதனால விஜய் அதிமுக பாஜக கூட்டணிக்கு போவதற்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கு. ஏற்கனவே பேச்சுவார்த்தைகள் நடந்துகிட்டு இருக்கிறதா தகவல்களும் வந்திருக்கு. அந்த தகவல் திமுகவிற்கு தெரிஞ்ச உடனே தான் பதறி போய் அவசர அவசரமா ரகசிய கருத்து கணிப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இத்து போன போலி கருத்து கணிப்பை அவங்களா டிசைன் பண்ண ஒரு கணக்கெடுப்பை வெளியிட்டு இருக்கிறாங்க. இந்த கருத்து கணிப்புக்குள்ள விஜய எப்படியெல்லாம் திமுக பிரைன் வாஷ் பண்ணுது தெரியுமா? இப்ப விஜய் அவர்கள் தன்னுடைய மக்கள் சந்திப்பு சுற்றுப்பயணத்துல பெரும்பாலும் அதிமுக வாக்குகளை குறி வச்சுதான் பரப்புரை செய்யறாரு. இத நல்லா புரிஞ்சுகிட்ட திமுக அதுக்கு ஏத்த மாதிரி தான் இந்த கருத்து கணிப்பையே டிசைன் பண்ணியிருக்கிறாங்க. அதாவது நீங்க தனிச்சு போட்டி போடும் போதுதான் அதிமுகவோட வாக்குகள் உடைஞ்சி உங்களுக்கு வரும். உங்களுடைய பரப்புரை இப்ப ஒர்க் அவுட் ஆகிட்டு இருக்கு. நீங்க மட்டும் தனிச்சு போட்டி போட்டா உங்களுக்கு 23 விழுக்காடு வாக்குகள் வரும். ஆனா அதிமுக பாஜக கூட்டணி மொத்தமாகவே 22 விழுக்காடு வாக்குகளைத்தான் வாங்கும். சோ உங்களுடைய ஸ்ட்ராட்டஜி ஒர்க் அவுட் ஆகுது. நீங்க தனிச்சு போட்டி போட்டா மட்டும்தான் அதிமுகவோட ஓட்டுகள் உடைஞ்சி பெரும்பான்மையான ஓட்டுகள் உங்க பக்கம் வரும். நீங்க தொடர்ந்து தனியாவே போட்டி போடுங்க அப்படின்னு திமுக சொல்லாம சொல்லி இருக்கு. என்னப்பா சொல்ற, ஏன் இவ்வளவு குழப்புற, ஒண்ணுமே புரியலையே. விஜய் அவர்கள் தனிச்சு போட்டி போட்டா என்ன, யார் கூட யாச்சும் கூட்டணி வச்சு தேர்தல்ல போட்டி போட்டா என்ன, அத பத்தி எல்லாம் திமுகவிற்கு என்ன கவலை? ஏற்கனவே அவங்க ஒரு வலுவான கூட்டணிக்குள்ள இருக்கிறாங்க. அவங்க ஜெயிக்கிறதுக்கு அந்த கூட்டணியே போதும் அப்படிங்கிற போது அவங்க எதுக்காக மெனக்கெட்டு விஜய தனியா போட்டி போட வைக்கிறதுக்கு ஒரு கருத்து கணிப்பை வெளியிடணும் அப்படின்னு அப்பாவித்தனமா ஒரு கேள்வி உங்க மனசுல வந்தா நான் ஒரு விஷயத்த சொல்றேன், அதை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, உங்களுக்கு எல்லாமே புரிய வரும். இப்ப கரூர் சம்பவத்திற்கு பிறகு விஜய் அவர்களுக்கு நெருக்கடி கொடுக்கிற மாதிரி திமுக ஏதாச்சும் செஞ்சுதா? திமுகவோட நடவடிக்கைகளை எடுத்து பாருங்க. கடந்த 20 நாள்ல விஜய் அவர்களுக்கு நெருக்கடி கொடுக்கிற மாதிரி எந்த ஒரு செயலையும் செஞ்சிருக்க மாட்டாங்க. கரூர் சம்பவத்துல விஜய் மேல வழக்கு போட எல்லா வாய்ப்புகளும் இருந்தும் கூட திமுக அவர் மேல வழக்கு போடல. வன்முறையை தூண்டும் விதமாக தன்னுடைய சமூக வலைதள பக்கத்துல பதிவிட்ட ஆதவ் அர்ஜுனா மேல நீதிமன்றம் சொல்லியும் கூட திமுக வழக்கு போடல. தலைமறைவா இருந்த டம்மி பீஸ் புசி ஆனந்தையும் சிடிஆர் நிர்மல் குமாரையும் கைது செய்யாம 16 நாட்கள் வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தது இந்த திமுக அரசின் காவல்துறை. ஆக 16 நாட்களாக இந்த கரூர் சம்பவத்திற்காக இந்த தவெக கட்சி மேலையும் அந்த கட்சியின் பொறுப்பாளர்கள் மேலையும் கட்சியின் தலைவரான விஜய் மேலையும் எந்த ஒரு சட்ட நடவடிக்கையும் எடுக்காம அமைதியா இருந்துட்டாங்க இந்த கையாலாகாத திமுக அரசும் பொம்மை முதல்வரான mkstalin அவர்களும். ஏன் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கல? அங்கதான் இருக்கு சூட்சமோ. ஒருவேளை ஏதாச்சும் சட்ட நடவடிக்கை எடுத்து அதன் மூலமா விஜய்க்கு ஏதாவது நெருக்கடி ஏற்பட்டால் அவரு அதிமுக பாஜக கூட்டணிக்குள்ள போவதற்கு அதிகமான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு திமுக பயப்படுது. அதனால தான் எந்த ஒரு சட்ட நடவடிக்கையும் எடுக்காம அமைதியா இருந்துட்டாங்க. விஜய்க்கு எந்த ஒரு அழுத்தமும் கொடுத்துடக்கூடாது, ஓவரா அவருக்கு நெருக்கடி கொடுத்து அவரை அந்த கூட்டணிக்குள்ள தள்ளிடக்கூடாது என்பதில் திமுக ரொம்ப கவனமா இருக்கு.
இப்ப புரியுதா ஏன் திமுக விஜய தனியா போட்டி போட வைக்கிறதுக்கு இவ்வளவு மெனக்கெடுறாங்க அப்படின்னு? சரி, இப்ப இவ்வளவு நடந்த பிறகும் விஜய் அவர்கள் நான் தனித்துதான் போட்டியிடுவேன் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணா என்ன ஆகும்? நிச்சயமாக பாஜக அதற்கு அனுமதிக்காது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி விஜய் அவர்கள் தனித்து போட்டியிட்டால் அது திமுகவிற்கு லாபம். ஆனா அதிமுக பாஜக கூட்டணிக்கு அது மிகப்பெரிய நஷ்டம். சோ திமுகவை மறுபடியும் வெற்றி பெற்று ஆட்சிக்கு வர வைக்கிறதுக்காகத்தான் பாஜக விஜய்க்கு இவ்வளவு உதவிகள் செய்யுதா? அதிமுகவும் எடப்பாடி பழனிசாமியும் விழுந்து விழுந்து திமுகவை ஜெயிக்க வைக்கிறதுக்காகத்தான் விஜய்க்கும் தாவேக்காவிற்கும் இவ்வளவு முட்டு கொடுக்குறாங்களா? கிடையவே கிடையாது. இந்த கரூர் சம்பவத்தை வச்சு ஒரு முட்டு சந்துல மாட்டிக்கிட்டு இருக்கிற விஜய தங்கள் பக்கம் இழுத்துக்கிறதுக்கு தான் பாஜக அதிமுகவும் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கு. சோ விஜய் அவர்கள் தனிச்சு போட்டி போடுவேன் அப்படின்னு சொன்னா பாஜக அதற்கு ஒருபோதும் அனுமதிக்காது. ஒருவேளை விஜய் அதிமுக பாஜக கூட்டணிக்கு போவது உறுதி அப்படின்னு தெரிஞ்சிட்டா திமுக விஜய்க்கு எதிரா அட்டாக் மோடுக்கு போயிருவாங்க. விஜய கடுமையா விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. இப்ப விஜய்க்கு இருக்கிறது ஒரே ஒரு வாய்ப்பு மட்டும்தான். தனிச்சு நின்னு திமுகவை வெற்றி பெற வைக்கிறதுக்கு பதிலா தன்னுடைய அரசியல் எதிரியின் எதிரி தனக்கு நண்பன் என்கின்ற முறையில அதிமுக பாஜக கூட்டணியில இணைஞ்சு திமுகவை மொத்தமா ஒழிச்சு கட்டுறது மட்டும்தான் விஜய்க்கு முன்னாடி இருக்கின்ற ஒரே வாய்ப்பு. அதனால 80 விழுக்காடு விஜய் அவர்கள் அதிமுக பாஜக கூட்டணிக்கு போவதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகம். சரிப்பா, இதுல அண்ணன் சீமானோட ரோல் என்ன, அதை பத்தி நீ எதுவுமே சொல்லலையே அப்படின்னு கேட்டா இந்த இடத்துலதான் அண்ணன் சீமானோட ஆட்டமே தொடங்க போகுது. இப்ப இந்த களத்துல இருக்கிற ஒரே மாற்று அரசியல் கட்சி, உண்மையான மாற்று அரசியல் கட்சி நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். மக்களுக்கு இருக்கின்ற உண்மையான மாற்று அரசியல் தலைவன் அண்ணன் சீமான் மட்டும்தான். தன்னுடைய தனித்துவத்தை இழக்காமல் எந்த ஒரு சமரசமும் செய்யாமல் தொடர்ந்து இந்த தேர்தல் களத்துல நிக்கிறவரு அண்ணன் சீமான் மட்டும்தான். சோ மாற்றத்தை விரும்பக்கூடிய மக்களின் வாக்கு அண்ணன் சீமானுக்கு முழுமையாக வந்து சேருவதற்கான வாய்ப்புகளும் மிக மிக அதிகம். சோ இந்த தேர்தல்ல அண்ணன் சீமான் மிகப்பெரிய அளவிற்கு ஒரு வளர்ச்சியை அடைய போறாரு. புரியுதா? சோ இந்த கருத்து கணிப்பை பத்தி உங்களுடைய கருத்துக்கள் என்ன, அதை பத்தி கீழே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். அதுவரை இணைந்திருங்கள். இது உங்கள் நெற்றிக்கண், நான் உங்கள் magizhan. படிப்போம், பகிர்வோம், பயன்பெறுவோம், கற்போம், கற்பிப்போம், களமாடுவோம். தமிழ் வெல்க, தமிழர் வாழ்க, தமிழ்நாடு வளர்க, தமிழ் தேசியம் மலர்க மலர்க மலர்க. நன்றி, வணக்கம்.